மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய சொல்ல மூங்கில கொண்டு போய் நடுறார். எங்கே நடுறாருன்னா வடகிழக்கு பகுதியில் மூங்கில நடுறார். அப்போ வடகிழக்கில் எப்பயுமே தண்ணீர் இருக்கும். அப்போ அந்த மூங்கி எப்படி வரும்னா சும்மா பொத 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 பொதன்னு வரும் மேடம், பயங்கரமாக வரும். அப்போ வடகிழக்கில் மூங்கில் வச்சா பெரிய லெவலில் தென்னை மரம் இருந்தால் என்ன பண்ணும், மூங்கில் இருந்தால் என்ன பண்ணுன்னா, தென்னை மரம் ஒத்த மரமாக இருக்கும் மேடம். ஆனால் மூங்கில் அப்படி அப்படியே ஒரு வளைச்சு அப்படியே ஒரு 20 அடிக்கு காலி பண்ணிடும். இப்போ நம்ம மேடம் இப்போ எப்பயுமே படி போடணுன்னா மேற்கு மையம் உள் மையம் அல்லது தெற்கு உள் மையம், மையத்தில் தான் போடணும் மேடம். நீங்கள் தென்மேற்கில் உள்மூலையில் படிக்கட்டு போடுறீங்க அப்படின்னா அது என்ன பண்ணால் கணவன் மனைவி உறவு சரியாக இருக்காது, ப்ராப்ளத்தை உருவாக்கும். வடமேற்கு உள்மூலையில் போட்டோம்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போய் நம்ம விஷயங்களை போய் மாட்டிக்குவோம். அதாவது பண இழப்பு ஒரு தவறான விஷயத்தை உருவாக்கும், அதாவது லவ் விஷயங்களை உருவாக்கும். நீங்கள் எப்பயுமே படி போடணும்னா வீட்டுக்கு உள்ள படி போடுறது தான் சிறப்பு. ஒரு பணக்காரர் ஆகணும், பணக்கார மனநிலையை எட்டணும்னா வீட்டுக்கு உள்முலையில் மேற்கு மையத்திலேயோ அல்லது தெற்கு மையத்திலேயோ நீங்கள் படி போட்டுக்கிட்டாலும் சரி, லிஃப்ட் வச்சு படி போட்டாலும் சரி, உங்கள் விருப்பம்.
இப்போ அந்த மூங்கில் வைக்கணும்னு சொன்னீங்க இல்லைங்களா? இப்ப நாங்க வீடுகள்ல வந்து மரம் செடி கொடிகள் வைக்கணும் அப்படின்னாக்க எந்த பகுதியில வைக்கலாம் சார்? Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு குடும்பம் ஊர்ல ஓஹோன்னு இருக்காங்க. திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா கட கட கடகடன் மேலேந்து கீழே அதல பாதாளத்துக்குள்ள விழுந்துடுறாங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயம் தவறு செய்ததுனாலதான் இந்த வீழ்ச்சி கிடைக்குது இல்லைங்களா? இந்த வீழ்ச்சிக்கான காரணம் என்ன? அப்படி என்னங்க அவங்க தவறு செஞ்சிருப்பாங்க? எல்லாரும் அந்த தவறு செஞ்சா கீழே விழுந்துருவாங்களா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்துவின் துணை நிறுவனர் திரு kayilai govinth அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நொச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
சார், சில ஊர்கள்ல நான் பார்த்திருக்கேன் சார், அதாவது வாழ்ந்து கெட்ட குடும்பம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு காலத்துல பாத்தீங்கன்னாக்கா ஓஹோன்னு ஊரையே ஆளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அந்த குடும்பத்திற்கு இருந்திருக்கும் சார். ஆனா சிறிது காலகட்ட அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னாக்கா கட கட கடகடன்னு கீழே இன்னைக்கு அந்த குடும்பம் எந்த இடத்துல இருக்குன்னு எல்லாரும் தேடுற அளவுல அந்த குடும்பத்தின் நிலை இருக்கும் சார். இந்த வீழ்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சா ஏதோ ஒரு விஷயம் அவங்க தவறு செஞ்சிருக்காங்க இல்லைங்களா? அது என்ன விஷயம்? அந்த தவறை எல்லாரும் செஞ்சா எல்லாருடைய குடும்பமும் வீழ்ச்சிக்கு உள்ளாகுமா? தெளிவான விளக்கம் கொடுங்க சார்.
அற்புதமான கேள்வி மேடம். இப்போ நான் வந்து போய் இடங்களை பார்க்கக்கூடிய விஷயத்தை தான் பேசுவேன் மேடம். இப்போ ஒரு ஒரு இது வந்து மதத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம் மேடம். மதத்துனா ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி மேடம். இப்போ நம்ம இரண்டு விஷயங்கள் தான் பார்க்கலாம் மேடம். அந்த இடத்துல அவர் வந்து ஓஹோன்னு இருக்கார் மேடம். 1990ல மிகப்பெரிய ஜாம்பவானா இருக்காரு. அவர் ஒரு இடங்களுக்கு போகிறாரு. அங்கே போய் பார்க்கும்போது அந்த இடம் பிடிச்சி போய் ஒரு 120 ஏக்கர்களை வாங்குறாரு. மிகப்பெரிய லெவலில் வெற்றி, மிகப்பெரிய மாற்றம் கிடைக்குது மேடம். பெரிய வெற்றி. எதை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய விஷயம். அவருடைய வீடை நான் போய் பார்க்கும் பொழுது இதை நான் கேட்டேன், எப்படி சார் நான் இன்னைக்கு போடுற டிராயிங்கை நீங்கள் ஆல்ரெடி போட்டு கட்டிட்டீங்களே சார், எப்படி சார் இப்படி கட்டிருக்கீங்க? அவர்கிட்ட 3 கேள்வி கேட்டேன். முதல் கேள்வி, நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து யாராவது போய் மூத்த குழந்தை போய் ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிருக்கா, அதாவது NRI account ஆகிட்டாங்களா அப்படின்னு நான் கேட்டேன். முதல் விஷயம். ஆமாம் சார் அப்படின்னு சொன்னார். உண்மையான விஷயம். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீடு கட்டையிலேயே மேற்கு மையத்தில் 2 டாய்லெட் போட்டிருக்கார். அப்போ வடமேற்கை கட் பண்ணாமல் ஃப்ரீயாக ரூமாக வச்சிருக்கார். பெரிய மாற்றம். இந்த டயத்தில் அவர் பண்ண தவறு என்ன பண்ணியிருக்காருன்னா மேடம், நான் பார்க்கக்கூடிய விஷயத்தில் ஒரு வீட்டோட 2 பகுதியை தவறு பண்றார். என்ன பண்றார்? தான் வந்து மிகப்பெரிய லெவலில் தோட்டத்தில் வீடு கட்டியிருக்காரு. வீடு கட்டினப்ப கரெக்டாக வீடு கட்டிட்டார், எல்லாமே கட்டிட்டார். காம்பவுண்ட் அமைக்கும் பொழுது என்ன பண்றாருன்னா, ஒரு பகுதியை கட் பண்ணி இன்னொரு சர்வே நம்பரை தனியாக பிரித்து காம்பவுண்ட் போடுறார். முதல் தவறு. இரண்டாவது தவறு, தன்னுடைய வீட்டில் நிழல் தரணுமேன்னு சொல்லி வீட்டில் பார்க்க, அதாவது மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய சொல்லி மூங்கில கொண்டு போய் நடுறார். எங்க நடுறாருன்னா வடகிழக்கு பகுதியில் மூங்கில நடுறார். அப்போ வடகிழக்குல எப்பயுமே தண்ணீர் இருக்கும். அப்போ அந்த மூங்கி எப்படி வரும்னா சும்மா பொத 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 பொதன்னு வரும் மேடம், பயங்கரமாக வரும். சரி, இது ஒரு விஷயத்தை பண்றார் வடகிழக்கில் பண்ணதுக்கப்புறம். இன்னொரு என்ன பண்றார், தன்னுடைய வீட்டை தேவையில்லாம ஆல்டர் பண்றார். கீழேயும் சூப்பராக கட்டிட்டார், மேலையும் பக்காவாக கட்டிட்டார் மேடம். படிக்கட்டும் நீட்டாக கட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக மேற்கு பகுதியில் படிக்கட்டு கட்டி உள்ள போறார். இப்ப என்ன பண்றாருன்னா, தன் வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட் வருவாங்க, வந்தாங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள போய் போறதா அப்படின்னு சொல்லி வடகிழக்கு பகுதியில் கிழக்கு பகுதியில் ஒரு படி போட்டு வடகிழக்குல ஒரு ரூம்ல, அவருடைய ரூம்ல மாடியில் முதல் மாடியில வந்தா கெஸ்ட் தங்கணும்னு அங்க போய் தங்க வச்சு ஒரு டாய்லெட் போடுறாரு மேடம். இப்ப ஒரு கெஸ்ட் வருவாங்க, நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்தா தங்க வைக்கிறதுக்கு இடம் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த பண்றாரு மேடம். இப்ப 1990ல ஒரு சாதாரண இடத்த போய் பார்க்குறாரு. அன்னைக்கு 1 கோடி ரூபாய்க்கு ஒரு 100 ஏக்கரை வாங்கக்கூடிய பெரிய பெரிய லெவலில் தொழிலில் ஜெயிச்சவர் இன்னைக்கு ஒரு 10,000 ரூபா பணத்துக்கு பிறரிடம் அதாவது கையேந்தி நிற்கிறார். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நம்ம தான் வீடு, நம்ம வீடு தானே, நம்மளை யாரா கேட்பா, நம்ம பார்த்து நம்ம இஷ்டத்துக்கு எங்கே வேணாலும் படி போட்டுக்கலாம் அப்படின்னு நீங்கள் படி போட்டுக்கிட்டீங்க, இந்த செடியை எங்கே வேணாலும் நட்டு வச்சுக்கலாம்னு நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா மிகப்பெரிய உள்ள தோல்வியை தான் காணுவீங்க. இதுதான் உண்மையான விஷயம். இதுதான் நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயத்தில் தவறான விதையை விதைக்கிறது தான் இது தப்பு. அப்போ
இந்த ரூல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொருந்துமா, இல்ல குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே இது வந்து பொருந்துமா?
இல்லை மேடம், இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயம் எல்லாருக்குமே, அதாவது இஸ்லாமிய சகோதரர்கள் இருந்தாலும் சரி, முஸ்லீம் அதாவது கிறிஸ்டின் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இந்து சகோதரர்கள் மூவருமே எல்லாருக்குமே ஒன்று தான் மேடம் காற்று, எல்லாருக்கும் ஒன்று தான் மேடம் தண்ணி. நான் சுவாசிக்கிற காற்று தான் பக்கத்தில் உட்காந்து அவரும் எடுக்கிறாரு, நம்ம குடிக்கிற தண்ணியை தான் அவரும் குடிக்கிறாரு, நம்ம சாப்பிட்ற உணவு தான் அவரும் சாப்பிட்றாரு. உணவு பழக்க வழக்கங்கள் நான் வெஜிடேரியன் இருக்கிறேன், ஒருத்தர் நான்வெஜ் சாப்பிடலாம், அது அவங்களோட மதத்தை சார்ந்தப்பட்டது, நான் அதுக்குள்ளே வரல. ஆனால் பேசக்கூடிய மொழிகள் வேற வேற இருந்தாலும் எல்லாமே என்ன பண்ணுறோம், நம்ம கையெடுத்து கும்பிட்றோம், அவர் இப்படி கும்பிட்றாரு, அவர் மேலே கீழே கும்பிட்றாரு, இவ்வளோதான் விஷயம். அதாவது உணர்வுகள் எல்லாம் ஒன்று தான். அப்போ பிரபஞ்சத்தில் எல்லாருக்கும் ஒன்று தான். அப்போ நானே வந்து எனக்கு வந்து முஸ்லீம் ஃப்ரெண்டு இருக்காங்க, முஸ்லீம் வீட்டில் வாஸ்தே பார்க்க மாட்டாங்க, இருந்தாலும் பார்க்குறாங்க. இப்போ கிறிஸ்துவ நண்பர்கள் நான் போய் பார்க்குறேன், நான் போய் பார்த்த இடங்கள்ல நடந்த விஷயத்தை தான், நேற்று நடந்த விஷயத்தை இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட லைவாக சொல்கிறேன். அப்போ நேற்று ஒரு பெரிய எஸ்டேட் போனேன், அதுக்கப்புறம் நேராக அங்கே திருவனந்தபுரம் போனேன். திருவனந்தபுரத்தில் என்னை கூட்டு போயிருந்தாங்க, பார்த்தேன். இதுதான் உண்மை. 100 ஏக்கர் இடம் இருக்குது, 150 ஏக்கர், எங்கே தப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கல. அவர் வீட்டில் சின்ன தவறு, ஒரு கெஸ்ட்டு வர்றாங்கன்னு சொல்லி போட்டதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த மூங்கில் மரம் நட்டீங்க, இந்த படிக்கட் போட்டீங்க, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சொத்து வாங்கினீங்களான்னு கேட்டால் ஒன்றுமே வாங்கலை தம்பிங்கிறார். இதுதான் சொத்து ஏகப்பட்டது இருக்குது, பணம் அந்த இடத்துல பெரிய அளவில் முடையாவது. இதுதான் உண்மை. அப்போ நம்ம வீடு கட்டுறோம், நம்ம வீடு கட்டிட்டு நம்ம தேவைக்காக ஒரு மாப்பிள்ளை வரப்போகிறாரு, நம்ம ஒரு மைத்துனர் வர போகிறாரு, இவர்களுக்கு படியை இங்கே போடலாம் அங்கே போடலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணல ரொம்ப கவனமாக செய்யணும் மேடம். நம்ம வீடு தான், நம்ம எங்கே வேணாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். வாழ்க்கையை புரட்டு போடக்கூடிய விஷயம் யாருக்காக இருந்தாலும், அது எந்த மதத்தினராக இருந்தாலும் இதுதான் உண்மை. அப்போ நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா என்றைக்குமே நிச்சயமாக, அதாவது நம்ம எப்படி ஒரு டாக்டர் வந்து எப்படி நம்ம கம்பல்சரியாக நம்ம எப்படின்னா ஒரு ஃபேமிலி டாக்டர் வச்சுருக்கிற மாதிரி நம்ம இது மாதிரி ஒரு வாஸ்துக்காரங்களும் நம்ம ஒரு ஃபேமிலி வாஸ்து மேன் மாதிரி வச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப சிறப்பு மேடம். நான் பார்த்த இடங்களில் அனுபவத்தை தான் பேசுகிறேன் மேடம். அவர் என்ன பண்ணுறாருன்னா, தான் யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அந்த உச்ச வாசலை மாற்றி கொஞ்சம் வைக்கிறார் மேடம். புதன் பகுதின்னு சொல்லி வைக்கிறார். ஆனால் புதன் பக்கத்தில் சனி இருக்குங்கிற விஷயத்தை அவருக்கு தெரியாது. அப்போ என்ன, எவ்வளோ பணம் வந்தாலும் அடித்து வெளியே கொண்டு போயிட்டே இருக்குது. இதுதான் மேடம் பார்க்கணும். அப்போ பெரிய பணக்காரர் ஒரு சும்மா ஒரு பிஸ்னஸுக்கு போனவர் ஒரு 120 130 ஏக்கரை இடத்த வாங்குறார் விலைக்கு, பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடிய விஷயம். வடகிழக்கு மூலையில் மூங்கில் மரம் வச்சா என்ன பண்ணுங்கிற விஷயத்தை நான் இன்னைக்கு சொல்லிட்டேன் மேடம். அப்போ வடகிழக்கில் மூங்கில் வச்சா பெரிய லெவலில் தென்னை மரம் இருந்தால் என்ன பண்ணும், மூங்கில் இருந்தால் என்ன பண்ணுன்னா, தென்னை மரம் ஒத்த மரமாக இருக்கும் மேடம். ஆனால் மூங்கில் அப்படி அப்படியே ஒரு வளைச்சு அப்படியே ஒரு 20 அடிக்கு காலி பண்ணிடும். 1.5 ஏக்கரில் வீடு கட்டியிருக்கார், இருந்தாலும் அந்த வடகிழக்கு பகுதியை சுத்தமாக காலி பண்ணிடுச்சு. நான் சொன்னேன், சார் அந்த மரத்தெல்லாம் வெட்டிடுங்க சார், வெட்டிட்டு தென்மேற்கில் வேணாலும் நீங்கள் விதையை போட்டு நட்டு வச்சுங்க சார், அப்போ உங்களுக்கு பெரிய மாற்றம் கிடைக்கும். இந்த ஒரு படியை எடுத்து விடுங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்குன்னு. உண்மையாலுமே அவர் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, கிறிஸ்டின் சகோதரர் தான், உண்மையிலே நான் சொல்கிறேன். என்னை கூட்டு போனது இஸ்லாமிய சகோதரர் அங்கே கூட்டு போகிறார். அப்போ எல்லா மதமும் ஒன்று தாங்கிற விஷயத்த அந்த இடத்துல பிரபஞ்சம் உணர்த்துது. நம்ம மக்களுக்கு நல்ல பதிவை தான் போடுறோன்னு நான் பார்த்ததுல அவர் வீட்டில் மிரண்டு போன விஷயம், நான் இன்னைக்கு டிராயிங் போடுறத அவர் போட்டு ஜம்முன்னு கட்டியிருக்காரு மேடம். அப்போ தென்கிழக்கில் அழகாக கிச்சன் வச்சிருக்காரு, தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூம் வச்சிருக்காரு, மாஸ்டர் பெட்ரூம்க்கு அட்டாச்சு டாய்லெட் வச்சிருக்காரு, வடமேற்கில் ஒரு ரூம் போட்டிருக்காரு. அதற்கு காமனா வெளியில ஹால்லேருந்து போற மாதிரி 35 வருஷத்துக்கு முன்னாடியே பக்காவா கட்டியிருக்காரு மேடம். அப்ப அந்த நல்லா கட்டின வீட்டில் நல்லா இருக்கார். அதே கிறிஸ்டினா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், ஹிந்துவா இருக்கட்டும். ஆனா அதுல ஒரு தவறு என்ன பண்றார், வடகிழக்குல ஒரு கிழக்குல ஒரு படி போட்டு அமைக்கும் பொழுது, வடகிழக்குல மூங்கில் மரங்களை வைக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கை தொலைஞ்சு போயிருது. இதுதான் உண்மையான விஷயம். இப்ப யாரா இருந்தாலும் இந்த மாதிரி தவறை மட்டும் நிச்சயமா பண்ணாதீங்க. பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், பெரிய வெற்றியை, உங்க வெற்றியை தடை பண்ணும். அப்ப பணத்துக்கு திண்டாட்டத்தை உருவாக்கும். இதுதான் உண்மையான விஷயம் மேடம்.
ஓகே சார், அதுக்கு காரணியாக இருந்த இரண்டு விஷயங்கள் வந்து அந்த மரம், இந்த மூங்கில் மரம் வைத்ததும் சரி, அதே மாதிரி படியும் சரி இல்லைங்களா? இப்போ அந்த படியை நாங்க போடணும்னா எது ரைட்டான பிளேஸ் சார்?
இப்போ நம்ம மேடம் எப்பயுமே படி போடணும்னா மேற்கு மையம் உள் மையம் அல்லது தெற்கு உள் மையம், மையத்தில் தான் போடணும் மேடம். இப்போ மையப்பகுதியில் போடும்போது 4 உள்மூலைகளில் போடவே கூடாது மேடம். வடகிழக்கு மூலை உள்மூலையாக இருந்தாலும் சரி, வெளிமூலையாக இருந்தாலும் சரி, தென்கிழக்கில் உள்மூலை போடக்கூடாது. நிச்சயமாக தென்மேற்கு உள்மூலையும் போடக்கூடாது. ஏன்னா தென்கிழக்கு கிச்சன் செய்யக்கூடிய பகுதி, அந்த பகுதியில் உள்மூலையில் போட்டால் பொருளாதார தடையில் ஏற்பட்டுருவோம். நீங்கள் தென்மேற்கில் உள்மூலையில் படிக்கட்டு போடுறீங்க அப்படின்னா அது என்ன பண்ணால் கணவன் மனைவி உறவு சரியாக இருக்காது, ப்ராப்ளத்தை உருவாக்கும். வடமேற்கு உள்மூலையில் போட்டோம்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போய் நம்ம விஷயங்களை போய் மாட்டிக்குவோம். அதாவது பண இழப்பு ஒரு தவறான விஷயத்தை உருவாக்கும், அதாவது லவ் விஷயங்களை உருவாக்கும். அதனால் இந்த 4 மூலையிலையும் படிக்கட்டு போடாமல் வெளிப்புறத்தில் நீங்கள் படிக்கட்டு போடுறீங்க அப்படின்னா தென்கிழக்குலேயோ தென்மேற்குலேயோ வடமேற்குலேயோ கேன்டிலிவர் தூண்கள் இல்லாமல், அதாவது கேன்டிலிவர் முறைப்படி படி போடுறது ரொம்ப சிறப்பு. ஆனால் நீங்கள் எப்பயுமே படி போடணும்னா வீட்டுக்கு உள்ள படி போடுறது தான் சிறப்பு. ஒரு பணக்காரர் ஆகணும், பணக்கார மனநிலையை எட்டணும்னா வீட்டுக்கு உள்முலையில் மேற்கு மையத்திலேயோ அல்லது தெற்கு மையத்திலேயோ நீங்கள் படி போட்டுக்கிட்டாலும் சரி, லிஃப்ட் வச்சு படி போட்டாலும் சரி, உங்கள் விருப்பம். அப்போ லிஃப்ட்டும் இங்கே நான் சொன்ன எந்த மூலையிலையும் அமைக்கக்கூடாது. மேற்கு மையத்திலையும் தெற்கு மையத்திலையும் லிஃப்டாக இருக்கட்டும் படிக்கட்டாக இருக்கட்டும் போடும்போது மேலே அமைக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், ஹெட்ரூம் அமைக்கலை, அந்த இடத்துல ஒரு லிஃப்ட் ரூமு படிக்கூண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரே ஒட்டா ஒட்டி மேலே அதுக்கு மேலே வாட்டர் டேங்க் வைக்க முடியும். இப்போ கிழக்கு பகுதியிலையோ இல்லை வடக்கு பகுதியிலோ போட்டால் அது உயரமாக போயிடுச்சுன்னா அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால தான் நான் உண்மையான விஷயத்த சொல்கிறேன் மேடம். இது அற்புதமான விஷயம் மேடம்.
ஒரு சின்ன விஷயம் தான், ஆனா அது வாழ்க்கையில எவ்வளவு பெரிய வீழ்ச்சியை கொடுக்குது. அதே சின்ன விஷயத்தை சரியா செய்யும்போது வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்குது அப்படின்னு நீங்க சொல்றதுலயே நல்லா புரிஞ்சுது சார். இப்போ அந்த மூங்கில் வைக்கணும்னு சொன்னீங்க இல்லைங்களா? இப்போ நாங்க வீடுகள்ல வந்து மரம் செடி கொடிகள் வைக்கணும் அப்படின்னாக்க எந்த பகுதியில வைக்கலாம் சார்?
மேற்கு பகுதியிலையும் மேடம் தெற்கு பகுதியிலையும் நல்லா வைக்கலாம் மேடம். வீடு கட்டுறோம் அப்படின்னா அப்போ நிறைய மரங்கள் வைக்கிற மாதிரி கட்டணும்னா நம்ம அதற்கு தகுந்தாற்போல் இடங்கள் விடணும். இப்போ மேற்கில் ஒரு 20 அடி விட்றீங்க, தெற்கில் 20 அடி விட்றீங்கன்னா கிழக்குலையும் வடக்குலையும் 30 அடியாவது இடம் இருக்கணும் மேடம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இடம் வாங்கி வீடு கட்டும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சூரிய வெளிச்சம் நல்லா வரும். மேற்கில் வந்து எப்பொழுதுமே நீங்கள் உயரமான விஷயங்கள் இருக்கும்பொழுது வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை உருவாக்கும் மேடம்.
அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு அற்புதமான தலைப்போட நானும் சாரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.